என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க நண்பா. அதாவது அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும்னு நினைக்காதீங்க. அதுக்குதான் அவங்களே இருக்காங்களே. உங்களை மாதிரி இன்னொருத்தர் ஆகணும்னு நினைக்க வைங்க. அதுதான் உங்களுடைய வெற்றிக்கான அடையாளமா இருக்குங்க நண்பா. என்னைக்குமே வந்து இந்த ஜி அகாடமியில காயத்ரி வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வைக்கணுங்க நண்பா, நீங்க வரணும் அப்படின்ட்டு. இல்ல என்ன நிகழ்ச்சி எது சம்பந்தமானு கேட்கறதுக்குள்ள அவங்க வந்து அவங்க சொல்றதும் புரியாது, அவங்க வந்து எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க கரெக்டா தான் சொல்றாங்க, ஆனா நான் கேட்கிற நிலைமையில நம்ம இல்லைன்றதுதான் நான் லேட்டா புரிஞ்சுக்கிட்ட விஷயம். எனக்குமே தனி மனித ஒழுக்கம் தான் வந்து மாற்றுறதுக்கான அடையாளமா இருக்கும், சரிங்களா? அதனால நம்ம எல்லாரும் மாறுவோம். அதுக்கப்புறம் எல்லாரையும் மாத்த நினைக்கணும் அப்படின்னா நீங்க அந்த பவருக்கு வரணும்.
இன்னைக்கு வந்து ஜி அகாடமி என்பது மாணவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் தான் நான் சொல்லுவேன்.
ஜி அகாடமிக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். நீங்கள் ஃபீஸுக்கெல்லாம் முதல் இம்பார்ட்டனே கிடையாது, நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். எல் எல்லா அகாடமிலையும் நான் போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட இந்த அளவுக்கு எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்ததே கிடையாது.
கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கிடச்சிருக்கு. உண்மையை சொல்ல போனால்
கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவேன்.
இது ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான், நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்லாம் வந்து பே பண்ணிக்கலாம்.
ஜி அகாடமி வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். அது மாதிரி ஸ்டாஃப்ஸு எல்லாருமே வந்துட்டு நல்லா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும்.
கிளம்பிட்டாங்க ஐயா, கிளம்பிட்டாங்க ஐயா.
என் ரத்தத்தின் ரத்தமாகிய அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஜி அகாடமியிலே அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகாக கோச்சிங் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் காயத்ரி மற்றும் அவர்களுடைய அந்த ஆசிரியர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வருங்காலத்திலே அரசு அதிகாரிகளாக நீங்கள் நேர்மையாக பணிபுரிய வேண்டும். செய்வீர்களா?
என்னோட பேர் உதயகுமாரி. நான் வந்து இங்கே பக்கத்தில் தான் அண்ணா நகரில் இருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு வருஷமாகவே வீட்டில் தனியாக தான் ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் போன வருஷம் வந்து நான் எக்ஸாம் அட்டன் பண்ணேன். ஆனால் எனக்கு அந்தளவுக்கு மார்க் எதுவும் வரல. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னடா இது நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், பட் ஆனால் பெருசாக நமக்கு எந்த மார்க்கும் வரலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் என் பக்கத்து வீட்டு தம்பி ஒரு பையன் சொன்னாப்புல, இந்த மாதிரி அக்கா ஜி அகாடமி இருக்குது, டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க, அது வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. சரி சரி நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் மேம்கிட்ட பேசினேன். மேம் இந்த மாதிரி ஃபீஸ் எல்லாம் கேட்டேன். சொன்னாங்க ரொம்ப கம்மி ஃபீஸு தான், தாராளமாக வந்து யாருனாலும் ஜாயின் பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைன்லலாம் நான் சில டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கேன். ஆனால் என்ன சொல்கிறேன்னா அந்தளவுக்கு ஒரு வேல்யூபிளாக இருக்குமான்னா அது முடியாது. சரி ஓகே படிக்கலாம் பார்த்தா போர்ஷன்ஸ் வந்து நிறையா கொடுப்பாங்க அந்த ஆன்லைனில். என்னடா இது கம்ப்ளீட் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். பார்த்தா ஒரு மாதிரி மாதிரி வெக்ஸ் ஆகிடும். சரி இது நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஜி அகாடமியில் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சரி யோசிக்கலை, சரி நம்ம போய் ஆஃப்லைனில் ஒரு போட்டு பார்க்கலாம், ஒரு டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். நான் சொன்னேன், என்னோடய சுச்சுவேஷன் சொன்னேன். நான் இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, நான் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். பெருசாக என்னால் ஒரு அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து என்னால் படிக்க முடியாது மேடம், ஆனால் நான் படிக்கணும், எனக்கு ஒரு வேலை கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரிம்மா நீ ஜாயின் பண்ணு, ஃபீஸை பற்றி கவலைப்படாத, உன்னால் எப்போ முடியுமோ நீ அப்போ கொடுத்துக்கோ, சீக்கிரமாக சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, எப்படி தான் இருக்குது, நம்மளும் ஜாயின் பண்ணலாம் சொல்லிட்டு நானும் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபீஸ்லாம் கூட நான் லேட்டாக தான் பே பண்ணேன்.
நான் சூர்யா பேசுகிறேன். அப்பா நிறைய சொல்லியிருக்காரு. கல்வி கல்வி நம்ம மட்டும் இல்லை, கல்வி நம்ம படிக்கிறதோட இல்லாம அடுத்தவங்களுக்கும் அதை பாஸ் பண்ணணும், அடுத்த தலைமுறைக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் அகரம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அழகா ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஜி அகாடமியும் வந்து அழகா இந்த அரசு வேலையில வந்து நம்மளை அமர்த்துவதற்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கரெக்டா மேக் யூஸ் ஆஃப் it. என்னைக்குமே முயற்சிகள் தோக்கலாம், விடாமுயற்சி என்னைக்குமே தோக்கவே தோக்காது. விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க கண்டிப்பா அதோடைய வெற்றியை நம்ம கண்டிப்பா அனுபவிப்போம். எனக்குமே ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு தடவை ஒரு வார்த்தையை சொன்னா அது ஒரு வாக்கியம், அது ஒரு சொல். அதே திரும்ப திரும்ப நம்ம சொன்னோம்னா அதுதான் மந்திரம். அதனால திரும்ப திரும்ப நம்ம ஜெயிச்சிடுவோம், நம்மளால முடியும் அப்படின்றத என்னைக்குமே வளர்த்துக்கிட்டே இருங்க. சப்கான்சியஸா அதை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும், வெற்றி பெறுவோம்.
உண்மையை சொல்ல போனால் டெஸ்ட் பேட்ச் ரொம்ப அருமையாக இருந்தது. சில அகாடமியில் வந்து நிறையா டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நிறையா கம்ப்ளீட் பண்ண முடியாமல் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பண்ணும்போது என்ன சொல்கிறதுனா உண்மையுமே ரொம்ப நல்லா இருந்தது.
இன்னைக்கு ஜி அகாடமியில் இன்னைக்கு வந்து இவங்க வந்து கல்வி கொடுக்குறாங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்களா வாங்க, பணத்தை பற்றி யோசிக்காதீங்க, அப்புறம் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல வாங்க, நீங்கள் வந்து நீங்கள் படிங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து இதில் நீங்கள் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறாங்க.
வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி சேடாவோ இல்லை முடியல ரொம்ப டயர்டாவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் உன்னால் முடியுமா முடியும். அவங்க டெய்லி வருவாங்க. டெய்லி வந்தாலும் போஸ்டிங் வாங்கணும், கப்பு முக்கிய முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி போஸ்டிங் வாங்கணுமா போஸ்டிங் வாங்கணுமான்னு இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பார்த்து சொல்லுவாங்க. அது வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துட்டு நமக்கும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் கொடுக்குது. அதனாலவே ஜி அகாடமி வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணலாம்.
சிம்பு எனக்கு வந்துங்க எனக்கு வாழ்க்கையில வந்து எனக்கு எல்லாமே வந்து ப்ராப்ளம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. எனக்கும் அந்த மாதிரிலாம் இருந்திருக்குங்க. ஆக்சுவலா வந்து நான் வந்து எனக்கு நடிக்க தெரியாதுன்னா அது ஊருக்கே தெரியுன்றாங்க கமெண்ட்ல. எங்க அப்பா என்ன நடிக்க கத்து தரல, உங்க அப்பாவுக்கே யாரும் கத்து தரல அப்படின்லாம் கமெண்ட் பண்றாங்க யூடியூப்ல. எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. நம்ம எல்லாரும் நம்மளை விமர்சனம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அவங்களோட ஒரு படி மேல இருக்கோம்னு அர்த்தம். அதனால நம்ம நினைச்சு நான் போயிருவேன். என்னைக்குமே விழுறது வந்து தப்பான விஷயமே கிடையாது, தடுக்கி விழுந்துருவோம். ஆனா உடனே அந்த உலகமே பாக்குற அளவுக்கு நம்ம எழுந்துக்கணுங்க. அதுதான் நம்மளோட அடையாளமா இருக்கும்.
என் பேர் உதயநிலா. நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் கிட்டே இருக்கும். நான் ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு மூணு அகாடமி வந்து நான் போய் பார்த்தேன்.
இந்த அண்ணா நகர்லேயே தான் கோச்சிங் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஃபீஸ் வந்து எப்படின்னா என்னோட இதுக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. எல்லாமே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அப்போ தான் என் ஃப்ரெ என்னோடய ஃப்ரெண்டு தான் இதை வந்து ரெஃபர் பண்ணாங்க. ஆக்சுவலாக நான் அது மூலியமாக தான் இங்கே வந்து பார்த்தேன். இங்கே வந்து ஃபீஸ் எப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் தான் நான் ஆக்சுவலாக பே பண்ணது. இது வரைக்கும் நீங்கள் போஸ்டிங் வாங்குற வரைக்கும் நீங்கள் இதிலே படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. ரெண்டாவது வந்து நம்ம ஃபீஸ் மற்ற அகாடமி போனோன்னா நம்ம ஃபீஸ் பே பண்ணிட்டு தான் கிளாஸ்க்குள்ளேயே போக முடியும். ஆனால் இங்கே நான் வந்த அன்றைக்கி எப்படின்னா நீங்கள் ஜாலியாக போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். ஒரு ஒன் வீக்கில் நான் வந்து ஆக்சுவலாக டென் டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபீஸே கட்டினேன். அது வரைக்கும் நான் படிக்க ஜாலியாக கிளாஸ் அட்டன் பண்ணேன், டெஸ்ட் அட்டன் பண்ணேன், எல்லாமே சூப்பராக இருந்தது.
இதெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். இன்னைக்கு வந்து ஜி அகாடமியில இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வந்து நிறைய வந்து நம்ம வந்து மாணவர்கள் வந்து இங்க படிக்கிறாங்க. குரூப் ஃபோர்ன்றாங்க, குரூப் த்ரீன்றாங்க, ஒன்றும் புரியல. இருந்தாலும் அது வந்து புருஷங்களுக்கு புரியணும், அவ்வளவுதான். அது வந்து வாழ்க்கையில வந்து நான் வந்து நல்லா சாதிக்கணும், நான் வந்து இது கஷ்டமா இருக்கு, பட் இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல இடம் இருந்தா போதும், நான் கண்டிப்பா சாதனை செய்வேன் அப்படின்னா டெஃபினட்டா நீங்க வந்து நம்ம ஜி அகாடமி வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். சாதனை எப்ப ஆகும்? நீ சோதனையை சந்திச்சாதான் என் சாதனை ஆகும். அதனால நீங்க டெஃபினட்டா என்னைக்குமே வந்து துவண்டுடாம கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறணும் சொல்லி நான் ஆண்டவரை கேட்டுக்கிறேன்.
வீட்டில் நம்ம என்னதான் இருந்து படித்து ப்ரிப்பேர் பண்ணாலும் கூட நமக்கு வந்து ஒரு இங்கே வந்து ஒரு இங்கே ஒரு அட்மாஸ்பியர் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்துருங்க.
வீட்டில் இருக்கும்போது இந்த காம்படிஷன் வந்து தெரியலை, ஏதோ நமக்கு இருக்க நாலேஜ் தான் ரொம்ப பெருசு போல, நம்ம தான் படிக்கிறோம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்தோன்னே தெரியுது எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, நம்மளும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியுது.
விதை விதைச்சு விட்டா பழம் சாப்பிட வச்சா முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீங்க பழம் சாப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் ஓமம் சாப்பிடுவான். ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா பெரிய நீங்க போட்டது ஜி அகாடமி போட்டது, இதெல்லாம் என்ன பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை. அதனால நீங்க எல்லாரும் இதே மாதிரி நல்லா படிக்கணும், படிச்சு பெரிய ஆளாகணும், அதையெல்லாம் நாங்க பார்க்கணும், ரசிக்கணும்.
ஹாய், என்னோட நேம் பவானி. என்னோட நேட்டிவ் வந்து தூத்துக்குடி. நான் ஒரு வில்லேஜில் இருந்து வரேன். எனக்கு chennai ரொம்பவே புதுசு, நியூ மேரீடு தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ம ஜாப்பு கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு ரொம்ப ஆசை. நான் உடனே என் ஹஸ்பண்ட்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது அகாடமி இருக்குதா அந்த மாதிரி கேட்டேன். நாங்கள் பக்கத்தில் நிறைய அகாடமி விசாரித்தோம், எல்லாமே ஓவர் அமௌண்ட்டாக இருந்தது. சரி, இங்கே ரொம்ப அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நாங்கள் இங்கே வந்து கேட்டோம். அவங்களும் நல்லா அழகாக பேசினாங்க, எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. சரி, நான் அடுத்த நாளே நான் உடனே ஜாயின் பண்ணிட்டேன். கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவேன். Thank you G Academy, thank you ma'am.
இருக்கும். So online class பா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு கிளாஸும் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஷியோராக வந்து நீங்கள் ஜி அகாடமியில் ஜாயின் பண்ணலாம், படிக்கலாம், கண்டிப்பாக நம்ம போஸ்டிங் வாங்கலாம். அந்தளவுக்கு கோச்சிங் இருக்கும்.
When there is a beauty in the character, there will be a harmony in the home. When there is a harmony in the home, there will be a order in the nation. When there is a order in the nation, there will be a peace in the world. And my dear children, அதாவது ஜி அகாடமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். காயத்ரி அவர்கள், அதாவது எதிர்கால India இளைஞர்கள் கையில் என்று கூறினேன். ஆனால் படித்த இளைஞர்கள் கையில் தான் எதிர்கால India வளமாக முன்னேறும். அதை அழகாக எதிர்கால இந்திய அதிகாரிகளாக உருவெடுக்க போகும் உங்கள் அனைவருக்கும், ஜி அகாடமியை சேர்ந்த உங்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நேர்மையாக படித்து நேர்மையாக முன்னேறி நேர்மையான அதிகாரியாக வளர்ந்து ஒரு நல்ல India வை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஒற்றுமையுடன் போராடுங்கள், உலகம் வசமாக.
ஸோ ஜூன் மாதம் எக்ஸாம், அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க, நல்லா படிங்க. எங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கல, பட் இருந்தாலும் நீங்கள்லாம் நல்லா படித்து முன்னேறுங்க. அஹ் கூடிய விரைவில் அடுத்தது அதிகாரிகளாக உங்களை சந்திப்போம். என்னைக்குமே முயற்சியை கைவிடாதீங்க. Manifestation is very important. நாம் என்னவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம்ட்டு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு இல்லையா, அது உண்மை.